இன்னைக்கு பைபிள்ல இருந்து ஒரு வசனம் பார்க்கலாமா? காரியம் கைகூடி வந்தது, கட்டி முடித்தார்கள் அப்படின்னு சொல்லிட்டு பைபிள்ல ஒரு அழகான ஒரு வசனம் இருக்குது. காரியம் எப்போ கைகூடி வரும்? நம்ம நினைச்சா கைகூடி வராது. ஆண்டவர் ஒரு காலம் வச்சிருப்பார், அவரு ஒரு நேரத்தை வச்சிருப்பார். கர்த்தர் கரத்துல ஒரு நேரம் இருக்கும். அந்த நேரம் எப்போ நம்ம வாழ்க்கையில வருதோ அன்னைக்கு தான் நம்ம காரியங்கள் கைகூடி வரும். நீங்க ரொம்ப நாளா ஜெபிச்சுட்டு இருக்கலாம், இந்த வருடமாவது, இந்த மாதமாவது, இந்த கடைசி மாதம் வந்துருச்சு, இந்த மாதமாவது இந்த காரியம் எனக்கு கைகூடி வந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ரொம்ப நாளா ஜெபிச்சுட்டு இருக்கலாம். அந்த ஜெபங்கள் எல்லாம் கேட்கப்படும். கர்த்தர் குறித்த நேரத்துல உங்களுக்கு காரியங்களை வாய்க்க செய்வார். கைகூடி இன்னும் காரியம் கைகூடியே வரலையே அப்படின்னு சொல்லிட்டு சோர்ந்து போயிட்டு ஜெபம் பண்ணாம அந்த மாதிரிலாம் இருக்காம தொடர்ந்து காத்திருந்து ஜெபம் பண்ணும்போது கர்த்தர் காரியங்களை கைகூடி வர உதவி செய்வார். நீங்கள் இதை குறிச்சுதானே ஒரு அழகான ஒரு பாடல் பாடலாமா? உன் காரியம் வாய்க்கும் கர்த்தர் நேரத்தில், கர்த்தரால் காரியம் வாய்க்கும். உன் காரியம் வாய்க்கும் கர்த்தர் நேரத்தில், கர்த்தரால் காரியம் வாய்க்கும். உன் காரியத்தை வாய்க்க பண்ணும் கர்த்தர் உன்னோடு இருக்கின்றார்.